அறந்தாங்கி புதிய பேருந்து நிலைய அறிவிப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து வாரச்சந்தை வியாபாரிகள் கருப்பு பேட்ஜ் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் புதிய பேருந்து நிலைய அறிவிப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து வாரச்சந்தை வியாபாரிகள் கருப்பு பேட்ஜ் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். அறந்தாங்கியில் இயங்கி வரும் வாரச்சந்தையின் ஒரு பகுதியில் தற்போது புதிய பேருந்து நிலையம் அமைவது குறித்த அரசாணையை தமிழக அரசு அறிவித்துள்ள நிலையில் சுமார் ஏழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் ஏக்கர் பரப்பளவுடைய அறந்தாங்கி வாரச்சந்தையில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையன்று சந்தை நடைபெறும். சந்தை நடைபெறும் தினத்தில் அறந்தாங்கி மட்டுமல்லாது சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பல வியாபாரிகள் இந்த சந்தையில் வியாபாரம் செய்து வருகின்றனர். தற்போது அரசு வாரச்சந்தை நடைபெறும் பகுதியில் புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கான அரசாணையை வெளியிட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வாரச்சந்தை வியாபாரிகள் இன்று அறந்தாங்கியில் உண்ணாவிரத போராட்டம் நடத்த இருந்தனர். இந்நிலையில் இப்போராட்டத்திற்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்ததால் போராட்டத்தில் ஈடுபட இருந்த வாரச்சந்தை வியாபாரிகள் சந்தை பகுதியில் இருந்து ஊர்வலமாக சென்று அறந்தாங்கி அம்மா உணவகம் முன்பு புதிய பேருந்து நிலையம் வாரச்சந்தை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பேருந்து நிலையத்தை
Welcome to Sonolux Universe.
இடமாற்றம் செய், இடமாற்றம் செய்.
The Bluetooth device is ready to pair.
அடிக்காதே, அடிக்காதே,
Welcome to Sonolux Universe.
தொழிலாளர் வயிற்றிலே
The Bluetooth device is ready to pair.
அடிக்காதே, அடிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே
Welcome to Sonolux Universe.
என்று சொல்லி போராட்டம். வியாபாரி வாழ்க்கையை காக்க ஒன்றுபட்ட போராட்டம்.
போராட்டமானது இந்த இடம் வாரச்சந்தையை குறுக்கி புதிய பேருந்து நிலையத்தை ரத்து செய்யும் வரை அடுத்த கட்ட போராட்டங்கள் நிச்சயமாக தொடரும் என்பதை தமிழக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு எந்த விதமான அடக்குமுறையை கையாண்டாலும் இந்த போராட்டம் நிச்சயமாக தொடர்ந்து நடைபெறும். புதிய பேருந்து சந்தையை முழுமையாக வியாபாரிகளுக்கு மீட்டுக் கொடுக்கும் வரை அறந்தாங்கி பொதுமக்கள் மற்றும் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து இந்த இடத்தை மீட்டெடுப்போம். வாரச்சந்தை வியாபாரிகளுக்கு, வாரச்சந்தை வியாபாரிகளுக்கு, வாரச்சந்தை வியாபாரிகளுக்கு இடமாற்று, இடமாற்று, புதிய பேருந்து நிலையத்தை இடமாற்று, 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 புதிய பேருந்து நிலையத்தை இடமாற்று. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வியாபாரிகளை வஞ்சிக்காதே, வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே, வார சந்தை வியாபாரிகளின் வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே, இடமாற்று, இடமாற்று, புதிய பேருந்து நிலையத்தை இடமாற்று. இப்போ.